ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர தொண்ணூற்றி இரண்டாவது பாடல். இந்த பாடல் மனநிலை பக்குவமடைய சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். பதத்தே உருகி நின் பாதத்திலே மனம் பற்றி உன்ற நிதத்தே ஒழுக அடிமை கொண்டாய் இனி யான் ஒருவர் மதத்தே மதிமயங்கேன் அவர் போன வழியும் செல்லேன் முதல் தேவர் மூவர் யாவரும் போற்றும் முகிழ் நகையே. அபிராமி பட்டர் என்ன சொல்றாருன்னா, அபிராமி அன்னை முழுமுதற் தேவர்கள் மூவரும் யாவரும் போற்றி வணங்கும் புன்னகை கொண்டவள். உன் பாதத்திலே என் மனம் பதியுமாறு என்னை மாற்றிவிட்டவள் நீதான். உனது வழியிலேயே சாக்த மார்க்கத்திலே எனது மனது பதிந்து உன்னை வணங்குமாறு செய்தவளும் நீயேதான். உன்னை நான் பற்றி கொண்டது உன் அருளினாலே அன்றி என் முயற்சியால் அன்று. அப்படி உன்னை பற்றி கொண்ட நான் இனி வேறு எந்த வழியையும் பின்பற்ற மாட்டேன். வேறு எந்த மதத்திலும் என் மனதை செலுத்த மாட்டேன். உனக்கென்று அன்னை அபிராமிக்கென்று அளித்துவிட்ட மனத்தினை வேறு எந்த தெய்வத்திடமும் செலுத்திவிடவும் மாட்டேன். உனது பாதங்களே சரணம் என வந்துவிட்டேன். எனக்கு வேறு கதி என்று ஒன்றும் இல்லை. நீ மட்டுமே எனக்கு சரணாகதி. நீ மட்டுமே எனக்கு புகலிடம். உனது பாதங்களே எனக்கு அடைக்கலம். நீயே என்னை காத்தருள வேண்டும் என்று இறைஞ்சுகிறார் அபிராமி பட்டர். அபிராமி அன்னையை வேண்டி அபிராமி பட்டர் நீயே எனக்கு சரணாகதின்னு வேண்டாங்க. நீங்களும் அபிராமி அன்னையே சரணாகதின்னு வேண்டி அபிராமி அந்தாதி பாடலை பாடுங்க. நிச்சயம் உங்களுக்கும் அபிராமி அன்னையோட அருள் கிடைக்க பெறும். நம்பிக்கையோடு அபிராமி அந்தாதி பாடலை பாடிவாங்க. அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.